தூத்துக்குடியில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடியில் திமுக, அதிமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம் பகுதியில் உள்ள திமுக பிரமுகர் திலகம் என்பவரது தலைமையில் இவர்கள் இணைந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல வந்து மாற்றுக் கட்சியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்களை வந்து இணைச்சுக்கிட்டாங்க. இன்னும் வருங்காலங்கள்ல இன்னும் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா தளபதியாரோட கொள்கையும் கோட்பாடும் எல்லாருக்கும் பிடித்தமான விதத்துல இருந்தனால பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால் அனைவரும் சமம், ஜாதி மதங்களை தாண்டிய ஒரு பெரிய அரசியல் மாற்றம் இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல வரும் காலங்களில நிகழும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்கள் தளபதியாரை நாங்கள் கண்டிப்பாக அரியணை ஏற்றி அவரை முதலமைச்சராக ஆக்குவது எங்களுடைய கடமை. நன்றி.